திறப்பாடல் ஒன்பது நீதி என் கடவுளுக்கு நன்றி செலுத்துதல் ஆண்டவரே என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன் வியத்தகு உம் செயல்களையெல்லாம் எடுத்துரைப்பேன் உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதரே உமது பெயரை போற்றிப் பாடுவேன் என் எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள் உமது முன்னிலையில் இடறி விழுந்து அழிவார்கள் நீர் நீதியுள்ள நடுவராய் அரியணையில் வீற்றிருக்கின்றீர் என் வழக்கில் எனக்கு நீதி வழங்கினீர் வேற்றினத்தாரை கண்டித்தீர் பொல்லாரை அழித்தீர் அவர்களது பெயர் இனி இராதபடி அடியோடு விட்டீர் எதிரிகள் ஒழிந்தார்கள் என்றும் தலையெடுக்க முடியாமல் அழிந்தார்கள் அவர்களின் நகர்களை நீர் தரை மட்டம் ஆக்கினீர் அவர்களை பற்றிய நினைவு அற்று போயிற்று ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீற்றிருக்கின்றார் நீதி வழங்குவதற்கென்று அவர் தம் அரியணையை அமைத்திருக்கின்றார் உலகிற்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார் மக்களினத்தார்க்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவார் ஒடுக்கப்படுவோர்க்கு ஆண்டவரே அடைக்கலம் நெருக்கடியான வேலைகளில் புகலிடம் அவரே உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர் ஆண்டவரே உம்மை நாடி வருவோரை நீ கைவிடுவதில்லை சீயோனில் தங்கியிருக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் அவருடைய செயல்களை மக்களினத்தாரிடையே அறிவியுங்கள் ஏனெனில் பழி வாங்கும் அவர் எளியோரை நினைவில் கொள்கின்றார் அவர்களின் கதறலை அவர் கேட்க மறவார் ஆண்டவரே என் மீது இரக்கமாயிரும் என்னை பகைப்போரால் எனக்கு வரும் துன்பத்தை பாரும் சாவின் வாயனின்று என்னை விடுவியும் அப்பொழுது மகள் சியோனின் வாயில்களில் உம் புகழ் அனைத்தையும் பாடுவேன் நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன் வேற்றினத்தார் வெட்டின குழியில் அவர்களே விழுந்தனர் அவர்கள் மறைத்து வைத்திருந்த வலையில் அவர்கள் கால்களே சிக்கிக் கொண்டனர் ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுவதன் மூலம் தம்மை வெளிப்படுத்தியுள்ளார் பொல்லார் செய்த செயலில் அவர்களே சிக்கிக் கொண்டனர் பொல்லார் பாதாளத்திற்கே செல்வர் கடவுளை மறந்திருக்கும் வேற்றினத்தார் யாவரும் அங்கே செல்வர் மாறாக வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது ஆண்டவரே எழுந்தருளும் மனிதரின் கை ஓங்க விடாதேயும் வேற்றினத்தார் உமது முன்னிலையில் தீர்ப்பு பெறுவார்களாக ஆண்டவரே அவர்களை திகிலடைய செய்யும் தாம் வெறும் மனிதரே என்பதை வேற்றினத்தார் உணர்வார்களாக